தொடர்ந்து லலிதா சகஸ்ரநாமத்துடைய ஏனைய நாமத்திற்கான விளக்க பகுதிகளோடு தான் நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இதிலும் மிக அழகாக ஒவ்வொரு படிமங்களுமே வந்து அந்த அர்த்தங்கள் பொருளை வந்து விளங்கக்கூடிய வகையில் தான் வைத்திருக்கிறார்கள். முதலாவதில் இருந்து பார்த்து கொள்ளலாம்.
பாலா லீலா வினோதினியை நமகா என்றால் குழந்தை வடிவாக இருக்கின்ற பாலா திரிபுர சுந்தரி அம்பாளை வைத்திருக்கிறோம்.
பால திரிபுர சுந்தரி
காயத்ரியை நமகா என்றால் வேதங்களை எல்லாம் ஓதுகின்ற காயத்ரி அம்மனாக இருப்பவளை இதிலே காட்சிப்படுத்தி இருக்கிறோம். சுமங்கலியை நமகா சிந்தூர திலகாஞ்சிதாயை நமகா என்றால் சுமங்கலியாக இருக்கின்ற குங்குமத்தை உடைய ஒரு அம்பாள், அதுக்காக ஒரு குங்குமச்சிமிழ் அதை காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறோம். இங்கால வந்து சர்வதோமுகியை நமகா என்று சொன்னால் எந்த திசைகளிலும் நிறைய முகங்களை கொண்டவள் என்றதை சர்வதோமுகியை நமகா என்று காட்சிப்படுத்தி காட்டியிருக்கிறோம்.
ம்
இது வந்து கதம்பவனவாசினியை நம என்ற கதம்பவனத்தில் அம்பாள் இருக்கிற மாதிரி கதம்பவனவாசினியை நமகா என்று வச்சிருக்குது.
கதம்பவன வாசன்னி
இது வந்து வேத ஜனனியை நமகா என்றால் வேதங்கள் அனைத்தைக்கும் அன்னையானவள் என்றதுக்கு வேத புத்தகத்தை வச்சு வேத ஜனனியை நமகா என்று காட்டியிருக்கு. திவ்ய கந்தாட்டியாயே நமகா என்றால் ஊதுபத்தி போன்ற வாசனை திரவியங்கள் எல்லாத்தையும் விளங்குறோமா, அந்த வாசனை எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்பவள் மகிழ்பவள் என்ற ஒரு இதில் அதை வச்சிருக்கு.
ஏற்றுக்கொள்பவள் மகிழ்பவள்.
தாபசாராத்தியாயை நமகா என்றால் தபஸ் நிலையில் இருக்கிற தபஸ் காமாட்சி அம்பாளை அதில் காட்டியிருக்குது.
ம்
இது சதாசிவ பதிவிரதாயை நமகா சாம்பவியை நமகா என்று சொன்ன சதாசிவனுடைய பதிவிரதையாக இருக்கின்றவள் என்றதை சதாசிவனை அணைத்து கொண்டு இருப்பவளாக அதை காட்சிப்படுத்தி இருக்குது.
அணைத்தபடி
பைரவியை நமகா என்று சொன்னால் பைரவரின் துணைவியாக இருப்பவள் என்றதை இதில் காட்சிப்படுத்தி இருக்குது. கராங்குழி நகோத்பன்ன நாராயண தசாக்கிருதியை நமகான்னா அம்பாளுடைய நகக்கண்ணில் இருந்து தான் இந்த தச அவதாரமாகிய பத்தும் தோன்றியது.
தோன்றியது. ம்
அப்போ அதுக்காக இந்த தச அவதாரம் பத்தையும் இதில் காட்சிப்படுத்தி இருக்கு. தம் ஜோஜ்வலாய நமகாண்டா நீண்ட பற்களை உடைய அம்பாள், அப்போ அதுக்காக முண்டகக்கண்ணி அம்பாளை இதண்டி இருக்குது. ஸ்ரீசக்கர ராஜ நிலையாயை நமகா என்றால் ஸ்ரீசக்கரமான உயர்ந்த சிம்மாசனத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் என்பதற்காக ஸ்ரீசக்கர ராஜ நிலையாயை நமகா என்றதை காட்சிப்படுத்தி இருக்குது.
சிம்மாசனத்திலே
ஜுவாலையை முன்னுக்கு வச்சு காட்டி இருக்குது.
அதுபோல் எல் மகாபோகாயே நமகா, அபர்ணாயே நமகாண்டா ஆரோக்கியமான உணவுகளை எங்களுக்கு அளிப்பவள் என்ற ஒரு அர்த்தம் என்றதுக்காக ஒரு பழத்தட்டு அது மாதிரி வச்சிருக்குது. இது போல் அதில் இருக்கிற சில மந்திரங்களுக்குரிய விளக்கத்தையும் அம்பாலையும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறோம்.
இதில் லலிதா சகஸ்ரநாமத்தில் முக்கியமான நாமங்களை மட்டும் தேர்வு செய்து அதிலே அதாவது விளக்கப்படுத்தக்கூடியதை, எளிதாக விளங்கப்படுத்தக்கூடியதை வந்து இதை காட்சிப்படுத்தி இருக்கிறார்.
நாங்கள் சொன்னாலும் மக்களுக்கும் அது விளங்கக்கூடிய மாதிரியும் இருக்கணும்.
விளங்கக்கூடிய
நாங்கள் அதை வைக்கிறதுக்கு ஏற்ற அந்த பொம்மை உருவங்கள் அதுகளும் வச்சா இதோ இது பார்த்தா இப்போ சுமங்கலியே நமகாண்டா, ஓ இது குங்குமத்தாலான அம்மன், அப்போ சுமங்கலி அம்மன் என்றா இவதான் அப்படி என்ன மக்களுக்கு விளங்கவும் வேணும்.
ம்
அப்போ எல்லாத்தையும் மனதில் கொண்டு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதில் காட்சிப்படுத்தி காட்டியிருக்கிறோம்.
உண்மையிலே உலகத்திலே அதிகம் பேர் வணங்குகிற தெய்வமாக அம்பாள் இருப்பாள். ஆனால் எதற்கு எடுத்தாலும் நாங்கள் அம்மா என்று தான் ஓடி செல்வோம். அதனாலே அந்த நாமங்களை பார்த்தால் கூட உண்மையிலே சதாசிவ பதிவிரதாயை நமாஹா என்றது இறைவனை வந்து இந்த ஆற தழுவி இருக்கிற அந்த படிமம், அந்த கொலு பொம்மையை பார்க்கிற பொழுதே மனதிலே ஒரு சந்தே சந்தோஷம் இருக்கிறது. அதை விட இதிலே அம்பாள் எப்படி எப்படி எல்லாம் இருக்கிறாள், பால திரிபுர சுந்தரியாக, அதாவது சுமங்கலி பெண்களை காக்கின்ற தெய்வமாக அவள் தான் அந்த மாங்கல்ய பிக்ஷை அந்த வரத்தையே தருகிறாள். அதை தரக்கூடிய தெய்வமாக, குருவினுடைய வடிவங்களாக, அப்ப எங்களுக்கு வரக்கூடிய ஞானத்தை தருபவளாகவும் அவளே இருக்கிறாள்.
ம்
குருமண்டல ரூபின்னை நமாகா என்று சகஸ்ரநாமம் சொல்கிறது.
குருமூர்த்தியை நமகா, சர்வ வேதாந்த சம்வேத்தியாயை நமகா என்றதுக்கு தெட்சணாமூர்த்தி குரு பெரியவர்கள் எல்லாரையும் வச்சிருக்குது.
சம்வேத்யாயை நமாகா என்று சொல்கிறது.
அதுக்கு கடைசியாக எல்லாம் சிறப்பாக முடிஞ்சு ஒரு சுப நிகழ்வாக பத்மபிரியாயை நமகா என்று சொல்லி என்று ஒரு கல்யாணத்தை வச்சு ஒரு சுப நிகழ்வாக அதை முடிச்சு நன்மையை தரக்கூடியவள்.
நன்மையை தரக்கூடியவள். இதிலே இன்னும் பார்க்கக்கூடியது கதம்பவனம். கதம்பவனம் என்பது மதுரையைத்தான் குறிக்கிறது. உண்மையிலே இந்திரனால் ஸ்தாபிக்கப்பட்ட இடம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். அந்த இடத்தை கதம்பவனம் என்றுதான் முதல் அழைப்பார்கள். அந்த கதம்பவன வாஷினி என்பதை கூட அம்பாள் வந்து விரும்பி கதம்பவனத்திலே மீனாட்சியாக பாண்டி பாண்டிய நாட்டினுடைய ராணியாக இருக்கிறாள். அதையும் அழகாக அதிலே மீனாட்சி பொம்மையை தான் அவர்களும் நீங்களும் வைத்திருக்கிறீர்கள். என்றால் அது தெய்வீகமோ அல்லது தெய்வீக தொடர்போ தெரியவில்லை. இன்னொரு அம்பாள் இல்லாமல் மீனாட்சியை தான் அதிலே இருக்கிறாள். கதம்பவனத்திலே மகிஷாசுர மர்தனியாக இருக்கிறாள். வேதங்களினுடைய சாரமாக, வேதத்தினுடைய தாயாக காயத்ரியாக எல்லா வடிவங்களையும் தாங்கி
இதில் நாராயணி அம்மனாக இருக்க நாராயணியை நமகா நாராயணி அம்பாள்.
மகாவிஷ்ணுவினுடைய சக்கரத்தை, சுதர்சன சக்கரத்தை கொண்டவளாகவும், ஸ்ரீ சக்கர நிலையாய், ஸ்ரீ சக்கரம் என்பது வந்து அம்மனுடைய மேரு யந்திரம் என்று சொல்வார்கள். மேரு யந்திரத்திலே உயர்ந்த பீடத்திலே தான், அந்த பிந்து சக்கரத்திலே தான் அம்பாள் உயர்ந்த அமர் அமர்ந்திருக்கிறாள். அதையெல்லாம் இதில் அழகாக காட்டியிருக்கிறார்கள். அடுத்து இந்த லலிதா சகஸ்ரநாமம் அஹ், படிப்பதால பாராயணம் என்ன பலன் வருகிறது என்று போட்டிருக்கிறார்கள்.
படிக்கிறதால எங்களுக்கு என்ன பலன்?
இறைவன் எங்கு குடியிருக்கிறான் என்று சொன்னால் உள்ளமாகிய பெருங்கோயிலிலே தான் இறைவன் குடியிருக்கிறார். உண்மையில் நாங்கள் இந்த லலிதா சகஸ்ரநாமம் இறைவனுடைய சக்தி என்ன செய்துவிடும், இறை சக்தி என்ன எல்லாம் செய்கிறது என்று கேட்பவர்களுக்கு இது ஒரு உதாரணம் தான். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையிலே லலிதா சகஸ்ரநாமம் நல்ல மாற்றத்தை தந்திருக்கிறது. ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லிக்கொள்ளலாம். பாஸ்கராச்சாரியார் என்பவர் வந்து இந்த லலிதா சகஸ்ரநாம பாடியம் பாஷ்யத்தை செய்கிறார்.
நமஸ்காரம்.
பாஷ்யம் என்பது விளக்க உரை அல்லது தெளிவுரை என்று பொருள் கொள்ளலாம். இந்த பாஸ்கராச்சாரியார் என்ன செய்கிறார் என்றால் அம்பாளனுடைய பூஜைக்காக கடன் வாங்கி பூஜைகள் எல்லாம் செய்கிறார். அந்த கடனை கொடுத்தவர் என்ன செய்கிறார் என்றால் திருப்பி கேட்கிறார். திருப்பி கேட்கிற பொழுது கொஞ்சம் கடிந்து கேட்டு விடுகிறாராம். ஒரு ஏளனமாக ஒரு மனது கவலை அடையும் வண்ணம் கேட்கிற பொழுது பாஸ்கராச்சாரியார் அம்பாளினுடைய காலிலே போய் விழுந்து வணங்க, தாயே உனக்காகத்தான் நான் வாங்கினான், என்னை எப்படியாவது காப்பாற்றிக்கொள். இதற்கிடையிலே அவர் நிலபுலன்களை எல்லாம் விற்பதற்கு மனைவி வெளியூருக்கு செல்கிறார். பாஸ்கராச்சாரியன் மனைவி வெளியூருக்கு சென்ற பொழுது இப்ப அம்பாள் என்ன செய்கிறாள்? பாஸ்கராச்சாரியர் காலிலே விழுந்து வணங்குகிற அம்பாள் அவருடைய மனைவியினுடைய வடிவம் கொண்டு போய் அந்த கடன் கொடுத்தவரிடம் அந்த கடன்களை எல்லாம் திருப்பி கொடுத்து எச்சரித்து விட்டு வந்தாளாம், இனி பேசுவதை அவதானமாக பேச வேண்டும் என்று. இப்ப அந்த கடன் பத்திரத்தை வாங்காது மனைவியினுடைய வடிவத்திலிருந்து அம்பாள் வருகிறாள், கடன் கொடுத்தவர் பின்னுக்கு வருகிறார். இந்த பக்கம் பார்த்தால் நிலப்புலன்களை விற்கச் சென்ற மனைவி வருகிறார். அப்ப மூன்று பேரும் மாறி மாறி திகைத்து நிற்கிறார்கள். மனைவியினுடைய தோற்றத்திலே இருவர், கடன் கொடுத்தவர். ஆலயத்துக்கு அருகே வருகிற பொழுது அந்த அம்பாள் மறைந்து விடுகிறாள். அப்ப இந்த கடன் எல்லாம் யார் கொடுத்தது என்ற பொழுது அம்பாள் அசரீரியாக சொன்னாலாம், நானே கொடுத்தேன் என்று. பாஸ்கர ராஜபுரத் என்ற இடத்திலே இருக்கக்கூடிய சிவாலயத்திலே அமைந்திருக்கிற அம்பாள் அஹ் இப்பொழுதும் அம்பாள் வந்து பேசுவதை போலதான் நின்ற கோலத்திலே அமர்ந்திருப்பாளாம். அந்த அம்பாள் செய்த அவர் பாடியம் தெளிவுரை செய்கிற பொழுதே இவ்வளவு அற்புதங்கள் செய்திருக்கிறார். அதனாலே அகால மரணம் என்பது இன்றைக்கு எங்களது இனத்தினுடைய சாபம். எவ்வளவு விபத்துக்களாக இருக்கட்டும், இதெல்லாம் எங்களை காத்தருள வேண்டும் என்றும், அடுத்து நீண்ட ஆயுள், நோய்கள், குழந்தை செல்வம், எத்தனையோ பேருக்கு குழந்தை செல்வம் இல்லை, அதையெல்லாம் தாய் தந்தருள வேண்டும் என்று இந்த இடத்திலே இதெல்லாம் காட்சிப்படுத்தி இதை வாசிப்பதாலே உங்களுக்கு ஒரு பலன் வரும். நாங்கள் லலிதா சகஸ்ரநாம புத்தகத்தை எடுத்து ப எத்தனையோ பேர் படிக்க மாட்டார்கள், இதை பார்ப்பதாலே கூட ஒரு பலன் வரலாம்.
இப்போ நாங்கள் எல்லாத்தையும் வந்து பார்க்கிறவையல் இது எல்லாத்தையும் விளங்க விளங்கி கொண்டு போக வேணுமென்ற ஒரு நோக்கத்தில் தான் நாங்கள் எல்லாத்துக்குமே கீழே என்ன என்னன்னு காட்சிப்படுத்தி வச்சு இதையும் இதில் எழுதி போட்டிருக்கிறோம். ஏனெண்டா நாங்கள் இல்லாட்டியும் வார எல்லாரும் இதை பார்த்து புரிஞ்சு கொண்டு போக வேணும்.
கட்டாயம்
போகிறதோடு மட்டும் இல்லாமல் அவர்களால் முடிந்த வரைக்கும் இதுகளை எல்லாம் படித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும்.
முடிந்த வரைக்கும்
எங்கள் மா சமுதாயம் மதம் இன்னும் முன்னுக்கு வர வேணும்.
ம்
வேற்று மதங்களுக்கு போகாமல் எங்களை சைவ மதத்தில் வந்து இனி வர்ற குழந்தைகள் எல்லாம் முன்னேற்றத்துக்கு வர வேணுமென்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த ஒரு இதை நாங்கள் வச்சிருக்கிறோம்.
போகாமல் கட்டாயம்.